நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு இயேசு ஒரு மாற்று வழங்கினார். இயேசு நியாயப்பிரமாண கட்டளைகளை, கற்பனைகளை, கட்டளைகளை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றி அமைத்தார். தானே தேவன் என்பதை தெளிவாக இதன் மூலம் இயேசு உறுதிப்படுத்தியுள்ளார். தேவன் ஒருவருக்கு மாத்திரம்தான் 10 கட்டளைகளை மற்றும் மோசே வழியாக இஸ்ரவேலருக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தை மாற்ற அதிகாரம் உண்டு. ஏனென்றால் அவர்தான் அதை கொடுத்தவர். இயேசுவே பழைய ஏற்பாட்டில் 10 கட்டளைகளை நியாயப்பிரமாணத்தை இஸ்ரவேலருக்கு கொடுத்த தேவன். இதுதான் உறுதி. இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவர் வந்து கிளீனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு 10 கற்பனையோ இல்லை ஒரு பெரிய நியாயப்பிரமாண கட்டளை எடுத்து காமிச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது நம்ம கிடையாது, நான் சொல்கிறது தான் அப்படிம்பாரு. ஏற்கனவே 10 கற்பனைகள் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்தது டைரக்டாக பழைய ஏற்பாட்டிலேருந்து வசனத்தை எடுப்பார். எடுத்துட்டு இது செல்லாது, இப்போ நான் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இவர் தான் தேவன், இவர் தான் தேவன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஒரு யூதரை சொல்கிறதுக்கு பவரே கிடையாது. ஆனால் இயேசு சொன்னார், இயேசு சொன்னார். அவர் சொன்னது அப்படியே வேதமாயிட்டு. ஏன்னா அவர் சொன்னதுக்கு அடுத்த நிமிஷம் பெரிய பெரிய அற்புதங்களை பண்ணி அவர் தான் தேவன்கிறத உறுதிப்படுத்திட்டார். நியாயப்பிரமாணத்தை கொடுத்த தேவன்கிறத உறுதிப்படுத்திட்டார். அந்த அற்புதங்களை வேற யாரும் இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியல. அவ்வளோ பண்ணினார், அவ்வளோ பண்ணினார். யோவான் சொல்கிறான், அதை முழுசாக எழுதுனா பூமி தாங்காது அப்படிங்கிறான். அதை முழுசாக எழுதுனா பூமி தாங்காது. இப்போ நம்ம பார்க்க போகிறோம், அவர் 10 கட்டளைகளையும் அந்த முக்கியமான பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை இயேசு எப்படி மாற்றி அமைச்சார்னு. கொலை செய்யாதிருப்பாயாக என்று 10 கட்டளையில் ஒன்றை இயேசு மாற்றி அமைத்தார். மூடனே என்று சொல்கிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். மத்தேயு 5:21-26. விபச்சாரம் செய்யாதிருப்பாய் என்று 10 கட்டளையில் ஒன்றை இயேசு மாற்றி அமைத்தார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. இருதயத்தில் பண்ணிட்டாலே இச்சித்தாலே முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாரு. வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான் என்ற புதிய கட்டளையை விதித்தார். அதாவது தள்ளுதற் சீட்டை கொடுத்து சாதாரணமாக மனைவியை தள்ளிவிடக்கூடாது என்ற புதிய கட்டளையை கொடுத்தார். மோசே வழியாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண கட்டளைகளை இதன் மூலம் இயேசு மாற்றி அமைத்தார். சத்தியம் பண்ணக்கூடாது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லணும், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கிற என்ற புதிய கட்டளையை கொடுத்தார். மோசே வழியாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண கட்டளை இதன் மூலம் இயேசு மாற்றி அமைத்தார். மத்தேயு 5:33-37. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற நியாயப்பிரமாண கட்டளையை நீக்கி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் எறிந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்ற புதிய கட்டளை இயேசு கொடுத்தார். மத்தேயு 5:38-42.
சத்துருவை சிநேகிக்க வேண்டும் என்ற இயேசுவின் புதிய கட்டளை. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள் சொல்லியிருக்கிறார். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். மத்தேயு 5:43-48. மத்தேயு 5:21. கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இது யாத்திராகமம் 20வது அதிகாரத்தில் 10 கற்பனைகள் ஒரு முக்கியமான கற்பனை. கொலை செய்யாதிருப்பாயாக, அவ்வளோதான். கொலை செஞ்சால் அவன் நியாயத்தீர்ப்பு, அவன் கொலை செய்யப்படணும், இதுதான். இதை சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், மாற்றுவார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். இப்போ மாத்திட்டார். தன் சகோதரனை மூடன்னு சொல்லிட்டா அதுதான் கொலைக்கு ஈக்குவலண்ட் அப்படின்ட்டார். அதுதான் கொலைக்கு ஈக்குவலண்ட் அப்படின்ட்டார். ஒரே போடு, ஒரே போடு. இப்போ இந்த கொலை செய்யாத இருப்பாயாக அப்படிங்கிற 10 கற்பனையில் ஒன்றை மாற்றிட்டார், ரீப்ளேஸ் பண்ணிட்டார். அடுத்தது பார்ப்போம். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், நெக்ஸ்ட் லெவலுக்கு கொடுக்குறாரு. அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கூடாமலும், எதிராளினா பேய், நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கூடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும். சிறைச்சாலை என்னென்ன வியாதி, கட்டு எல்லாம் இருக்கிறாங்களோ அதுதான், ஆக்சிடென்ட்டு, குடி எல்லாம். நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடைய நல்மனம் பொருந்து. அவனை ஜட்ஜெல்லாம் பண்ணாத, சீக்கிரமாக நல்மனம் பொருந்து. ஆமாம், பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று உனக்கு சொல்கிறேன். அப்படின்னா நீ நல்மனம் பொருந்தனால சாகிற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, சிட்டு அது கஷ்டத்தில் வியாதியில் எல்லாத்தையும் விலை கொடுத்துட்டு தான் நீ போவேன்னு சொல்லியிருக்கார். எதிராளியோட நல்மனம் பொருந்தணும். இப்போ நிறைய பேருக்கு வியாதி, கேன்சர்னு மரணப்படுக்கையில் இருக்கிறாங்கன்னா இதுதான் அது சொல்கிறாரு. நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்க மாட்டேன்னா அந்த அளவுக்கு நீ வந்து கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு விலை கொடுக்கணும், அதுக்கு பிறகு தான் அந்த உலகத்தை விட்டு போவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கொலை செய்யாதிருப்பாயங்கிறத மாற்றிட்டு இவ்வளோ நீளமாக அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. சகோதரனோட சண்டை போட்டா கொலை அப்படின்ட்டாரு.
மனம் பொருந்தாட்டா நீ செத்தன்னு கொடுத்துருக்காரு. மிக உயரிய உபதேசத்தை இயேசு கொடுத்துருக்காரு. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. மிக உயரிய உபதேசம். இப்போ முடிஞ்சது. ஒரு கற்பனையை இயேசு இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த கற்பனை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறது. 10 கற்பனைகள் இது ஒன்று. கொலை செய்யாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அதில் வருது 10ல் 1. இப்போ அதுக்கு வைக்கிறார், இப்போ முடிவு வைக்கிறார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்குன்னா பழைய ஏற்பாட்டில் மோசே நியாயப்பிரமாணத்தில் உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்போ சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நான் உங்களுக்கு சொல்கிறேன் யார் சொல்ல முடியும்? இவர்தான் தேவன். இதில் இருக்கிற ஒவ்வொரு வசனமும் இயேசுவே தேவன்னு சொல்லுது. இதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அது வேற விஷயம், நான் ஏற்றுக்க மாட்டேன், அது வேற விஷயம். பட் புரிஞ்சுக்கோங்க எனக்கு அருமையான முஸ்லீம் சகோதரனே, சகோதரியின் மகனே, மகளே, இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி அவர் மாத்துறாரு, ரூலை மாத்துறாரு. இந்த ரூலை மாத்துறது வேற யாராலும் முடியாது, தேவனால மட்டும்தான். இதை சொன்னவர், ரூலை மாத்தினவர் பிசாசு கையில தன்னை ஒப்பு கொடுத்து மரித்தாரு. 3வது நாள் உயிர்த்தெழுந்தாரு. இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாரு. இப்போ என்ன வச்சு பேசுறாரு, எனக்குள்ள இருந்து பேசுறாரு. வல்லமையான அற்புதங்கள் அடையாளங்களை பண்றாரு. அனுதினமும் அனுதினமும் பண்றாரு. அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், இவர் தான் தேவன். இங்க கொடுத்துருக்காரு, மாத்திருக்கிறாரு. 10 கற்பனையை மாத்திருக்காரு. அது சாதாரணமா இயேசுவ தேவனை தவிர வேற யாரும் அதுல கை வைக்க முடியாது. மோசேக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது, தேவனுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம். அதனால சொல்றாரு, இப்ப மாத்துறாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டாரு. கதவு மூடிலாம் விபச்சாரம் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்திரியை இச்சையோட பார்த்தாலே அவன் கொலை விபச்சார குற்றம் பண்ணிட்டா விபச்சாரி பரலோகம் போக முடியாதுன்னு கொடுத்துட்டார் லிஸ்ட். வெளிப்படுத்தல் 21:8, 22:15 ரெண்டு இடத்துல சொல்லிட்டாரு, விபச்சாரக்காரன் பரலோகத்துக்கு வரமாட்டேன்ட்டார். அப்படின்னா பரலோகத்துக்கு வரதுல எவ்வளோ ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காரு. அப்போ இதை பார்க்கும்போது பெண்களும் இச்சிக்கிற மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் போகிறது நல்லா போகணும், டீசெண்டாக போகணும். மற்றவங்களுக்கு ஆம்பளைகளுக்கு இச்சை வர வைக்கிற மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது. ஏன்னா இச்சித்தாலே அவளோட விபச்சாரம் செய்தாயிட்டன்ட்டார். நான் ஏற்கனவே சொன்னேன், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு அவர் புது கட்டளை கொண்டு வந்திருக்கார். இங்கே இருக்குது, நீங்கள் செஞ்சு எல்லாம் பண்ணணும் இல்லை, கும்பிட்டு போட்டு காணிக்கை கொடுத்து தசம பாகம் கொடுத்து பலி கொடுத்து, இல்லை விருத்த சேதனம் பண்ணி, இல்லைன்னா காபாவுக்கு போய், இல்லைன்னா 5 தடவை தொழுகு, இது எதுவுமே இல்லை. இது எதுவுமே பைபிளில் கிடையாது. இருதயத்தில் சுத்தமாக இருக்கணுன்ட்டார். இவ்வளவும் பண்ணிட்டு களவாணித்தனம் பண்ணினா பரலோகம் கிடையவே கிடையாது. ஆமாம், இதெல்லாம் இந்த மனுஷ பாரம்பரியம்லாம் பண்ணினா களவாணித்தனம் மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆமாம், மார்க் 7வது அதிகாரம் 8-13 சொல்லிட்டாரு, மனுஷ பாரம்பரியம் ஒவ்வொன்றும் தேவ வசனத்தை கட்டளையை அவமாக்கும். அப்படின்னா மனுஷ பாரம்பரியத்தை இந்த ஓய்வு நாள், விருத்த சேதனம், காபா, 5 முறை தொழுகிறது, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா தர்கா, அப்புறம் சர்ச்சுக்கு நீங்கள் வந்து காணிக்கை கொடுத்தாதான், நீங்கள் வந்து தசமபாகம் கொடுத்தாதான் நீங்கள் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இது அவ்வளோ ஏமாத்து மனுஷ பாரம்பரியம், இது எதுவும் கிடையாது. அவர் சொல்கிறாரு, இருதயத்தில் சுத்தமாக இருக்கியா அப்படிங்கிறாரு. இப்போ இருதயத்தில் அவளை பார்த்து இச்சித்தாயிட்டுன்னா சொல்லிட்டாரு. இது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஒருத்தன் ஒரு பொண்ணை பார்த்து இச்சிக்கிறான் அப்படின்னா அது யாருக்கு தெரியும்? பரலோக தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவர் தான் பரலோக தேவன்கிறத இங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. விபச்சாரம் செய்தாயிட்டு ஒவ்வொருத்தனும் அக்கௌண்ட் கொடுக்கணும். இருதயத்தில் என்ன நினைக்கிறாங்கிறத அக்கௌண்ட் கொடுத்தாகணும். உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. அப்படின்னா ஒரு பொண்ணை ஒருத்தன் வந்து இச்சிக்கிறதுக்கு முதல்ல என்ன காரணமாக இருக்குது? கண்ணு. சொல்கிறாரு, நீ விபச்சாரம் பண்ணுறதுக்கு பாவியாகிறதுக்கு உன் கண் ப்ராப்ளமாக இருக்கா, பிடுங்கி எறிந்து போடுனா கொஞ்சம் கண்ணை கண்ட்ரோல் பண்ணுன்னு அர்த்தம். உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினார். வலது கை மூலம் விபச்சாரம் பண்றியா, அதை தரித்தெறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். அவ்வளோ அழகாக கொடுக்குறார், அழகாக கொடுக்குறாரு. அடுத்தது கொடுக்குறாரு, மனைவியை தள்ளி விடுறது குறித்து தள்ளுதல் சீட்டு. இது மோசே கட்டளையில் ஒன்று. இப்போ விபச்சாரத்தில் இதை ஆட் பண்ணி கொண்டு வர்றாரு, அந்த பாவத்தில் ஆட் பண்ணுறாரு. மனைவியை தள்ளி விட்டா விபச்சாரங்கிறாரு. டெஃபினிஷன் மாறி போயிட்டு டெஃபினிஷன். அடுத்து தள்ளி விடப்பட்டவளை கல்யாணம் முடிஞ்சா விபச்சாரம் ஆயிட்டு. இப்போ கடுமையான கட்டளை, கடுமையான கண்டிஷன். இப்போது குரானில் தலாக் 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 எத்தனை பொண்ணையும் தள்ளி விட்டுட்டு மறுபடி வா வா தட்சிணை கொடுத்து வர வச்சுக்கலாம். அப்புறம் போ போ தலாக் தலாக் இப்படிலாம் இருக்குது. இது எதுவும் இங்கே செல்லாது. ஒன்றே ஒன்று, தன் மனைவியை தள்ளி விடுகிற எவனும் தள்ளுதல் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. டிவோர்ஸ் சீட்டு கொடுக்கணும்னு இப்போ சொல்கிறாரு, மாத்துறாரு. நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ விபச்சார பாவத்தில் அதை கொண்டு வர போறாரு, ஆட் ஆன் பண்ணுறாரு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். விபச்சாரத்துக்கு இவன் காரணங்கிறாரு. அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். அப்படின்னா மனைவியை தள்ளி விடுறவன் விபச்சாரி அப்படின்ட்டார். விபச்சாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மனைவியை தள்ளி விட்டா போதும். அடுத்து தள்ளி டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் முடிச்சா அவனும் விபச்சாரின்ட்டார். கஷ்டம்தான், கஷ்டம்தான் போட்டார். ஆனால் அவர் தான் போட்டலை, அவர் தான் தேவன், அவர் கட்டளை போட்டுட்டார். ஆமாம். அடுத்தது நெக்ஸ்ட் கட்டளை, இப்போ மூணாவது கட்டளை, மத கொலை செய்யாதிருப்பாயாக. அடுத்தது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. இப்போ பொய்யானை பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். அடுத்தது பொய்யானைக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறாரு. உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுவோம். அந்த பொய்யானை கியானை, வானத்து மேலே சத்தியம், பூமி மேலே சத்தியம், இதெல்லாம் கிடையாது.
உள்ளதை உள்ளது பிடி சொல்லுவாங்க, சிம்பிளாக கொடுத்துட்டார். மத்தேயு 5:33 மூணாவது கட்டளையை அவர் மாத்துறார். அன்றியும் பொய்யான இடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாக செலுத்துவாய் என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் சொல்லிட்டு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறுபடியும் வந்துட்டாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம். அப்படின்னா, but I say to you, do not swear at all, neither by heaven, for it is God's throne. அதாவது பரிச்சேதம்னா ஸ்வியரிங் பண்ண வேண்டாம், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம், வானத்தின் மேலே சத்தியம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காரு. அடுத்தது பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், பூமி சத்தியமாக நான் சொல்றேன் பண்ணாத அப்படிங்கிறாரு, அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அந்த ஆளுங்க அப்படி பண்ணுவாங்க பொழுது யூதர்கள், எருசலேமின் மேலே சத்தியம் பண்ணாத, அது மகாராஜாவுடைய நகரம். எருசலேம் யாருடைய நகரமா? மகாராஜா, அவர் தான் மகாராஜா. அவர் சொல்றாரு, அடுத்தது சொல்றாரு, உன் சிரத்தின் மேல, காட் ப்ராமிசன் தலையில வைப்பாங்க. அவர் சொல்றாரு, உன் சிரத்தின் மேலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு பைரியாது வெண்மையாக்கும் கருப்பாக்கும் உன்னாலே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை, இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாக்கும். But let your yes be yes and your no no, for whatever is more than these is from the evil one. இப்போ போட்டார் புது கண்டிஷன், புது கண்டிஷன் போட்டுட்டாரு. இந்த பொய்யான கிய்யானெல்லாம் கிடையாதுப்பா, ஒரு வார்த்தையை நீ கூட்டி குறைச்ச அப்படின்னா நீ பேய்கிட்ட இருந்து வந்தவன்ட்டார். ஈவில் ஒன்றுன்னா பேயின்ட்டார், ஈவில் ஒன்றுக்கு பேர் பேய் அப்படின்னு சொல்லிட்டார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும். ஒரு சத்தியம் தெரிஞ்சுதா, ஒரு விஷயம் தெரிஞ்சுதா, உள்ளதை உள்ளதுன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் பாருங்கள், குரானில் உள்ளது உள்ளதுன்னு இருக்கா, பைபிள்லேருந்து எடுத்து சொல்கிறேன்னு அவ்வளோத்தையும் மாற்றிருக்காங்க, பேர்லேருந்து அவ்வளோ மாற்றிருக்காங்க. அது ஃப்ரம் the evil one இருக்குது. அதாவது குரான் வந்து பேய்கிட்ட இருந்து அப்படிங்கிறது இந்த ஒரு வசனம் போதும். மத்தேயு 5:37 முக்கியமான கட்டளை. இது மூணாவது கட்டளை இயேசு கொடுத்துட்டாரு. பொய்யான ஆணைகளை தேவனுக்கு முன்பாக செலுத்துறது என்னன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் கேன்சல்டு, இனிமே உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுங்க அப்படின்ட்டார். இப்போ மூணாவது கட்டளை மாற்றிருக்கார் கற்பனையை. இப்போ யாத்திராகமம் 20:7 அந்த வசனங்கள், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குறதை தண்டியாமல் விடார். காட் ப்ராமிஸா அப்படிங்கிறாங்களா, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறார். லேவியராகமம் 19:12, என் நாமத்தை கொண்டு பொய்யானையிடுகிறதுனால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த கொலைச்சாக்கம் ஆக்காமல் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். இதைத்தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு ஏசப்பா. இப்போ அடுத்தது நாலாவது கட்டளை, யாத்திராகமத்தில் நாலாவது கட்டளை அவர் வராரு. மத்தேயு 5:38, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யாத்திராகமம் 21வது அதிகாரத்தில் இது இருக்குது. சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்.
தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். எனக்கு சின்ன பிள்ளையில கொஞ்சம் யாராவது இது கற்றுக் கொடுத்துருந்தா நிறைய நான் இந்த ஊழலுக்கு எதிராக ரொம்ப ஊழல்வாதிகளுக்கு எதிராக போராடி இருக்கேன். இதெல்லாம் போராடி இருக்க மாட்டேன். க்ளீனாக இருக்குது. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. இதுதான் இயேசுவோட கட்டளை. மாற்றிட்டார். திருப்பியெல்லாம் அடிக்கக்கூடாது, பழி வாங்கக்கூடாது. ஆமாம், குரானில் பழி வாங்குவது, கொலைக்கு பழி வாங்குவது உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நிறைய வசனம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இங்கே சொல்லிட்டாரு, தீமையோட எதிர்த்து நிற்கக்கூடாது. ஒரு கன்னத்தில் அடித்தா வாங்கிட்டு போய்கிட்டே இரு அப்படிங்கிறார். அடுத்த கன்னத்தையும் கொடுத்து அடி வாங்கிக்கோ அப்படிங்கிறார். ஆமாம், இதுதான் இயேசு கொடுத்துருக்கிற கற்பனை. இதுவும் குரானும் சம்பந்தப்படுத்த முடியுமா எங்கேயாவது? 5:40, உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறவனுக்கு உன் அங்கேயும் விட்டு கொடு. கோர்ட்டில் கேஸ் போட்டு உனக்கு வேணும்னு கேட்குறான்னா உனக்கு என்ன வேணும் தான் வச்சுக்கோ, அடிஷ்னலாக போட்டு கொடுங்கிறார். அவனோட நீ கோர்ட்டுக்கு போய் வாதாடாத அப்படிங்கிறார். இவ்வளோதான். இப்படி பண்ணால் கோர்ட்டு கேஸு இதை ஃபாலோ பண்ணால் இன்றைக்கி கோர்ட்டு கேஸில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இந்தியாவில் கோர்ட்டு கேஸ் இருக்குமா பாருங்கள். அவர் கோர்ட்டுக்கு போகாதன்னு இருக்கிறாரு. அவன் கேட்குறத கொடு. ஆமாம், உன்கிட்ட வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ளுன்னு நினைக்கிறானா, ரைட், கூட எக்ஸ்ட்ரா போட்டு கொடு அப்படிங்கிறார். ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ அப்படிங்கிறார். அநியாயத்துக்கு அவன் கேட்குறான்னா ஒத்து போ அப்படிங்கிறார். ஒத்து அவன் சொன்னபடி அந்த சஃபர் பண்ணுன்னு கேட்டிருக்காரு. நீதி நிமித்தம் துன்பப்படுங்கிறார். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. கேட்கிறவனுக்கு கொடு, கொடுத்துட்டு திரும்பி வாங்கக்கூடாது, முகம் கோணாத, முகம் கோணக்கூடாது அப்படிங்கிறார். உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்போ என்னவா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார் அல்லவா? நம்மளை நேசிக்கிறவங்களே நேசித்தா பிரயோஜனமே இல்லைன்ட்டார். மற்றவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லைங்கிறாரு. மத்தேயு 5:47, உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? சகோதரர் மட்டும் வாழ்த்துறீங்க, மற்றவங்களை வாழ்த்தலைன்னா நீங்கள் யூஸ்லெஸ் அப்படிங்கிறார், பிரயோஜனமே இல்லைங்கிறார். மத்தேயு 5:48, ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். கிளியராக கொடுத்துட்டாரு. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். அழகாக கொடுத்துருக்கிறாரு. இதில் சத்துருவை சிநேகிக்கணும்னு சொல்லிட்டு அவர் கட்டளை கொடுத்து எப்படி அதை சிநேகிக்கணும், எப்படி கொடுக்கணும், கேட்குறவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டார்.